ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தீபாவளி திருநாள்ல மகாலட்சுமி தாயாரோடு சேர்த்து குபேர பகவானையும் வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது நம்முடைய வழக்கம். லக்ஷ்மி குபேர பூஜை. இந்த பூஜை சாதாரணமாக மனிதர்களோ ரிஷிகளோ சொன்னது அல்ல. எம்பெருமான் சிவபெருமானே குபேர பகவான் தன்னுடைய செல்வங்களை எல்லாம் இழந்திருக்கின்ற சமயத்திலே தீபாவளி திருநாள்ல அமாவாசை திதியும் இருக்கிற நேரத்துல மாலை நேரத்துல மகாலட்சுமி தாயாரை இந்த முறையிலே நீ வழிபாடு பண்ணின அப்படின்னா உன்னுடைய இழந்த செல்வங்கள் அனைத்தையும் திரும்ப பெறலாம் அப்படின்னு சொன்ன அறிவுரையின் பேர்ல குபேர பகவான் இந்த தீபாவளி திருநாள்ல அதே அமாவாசை திதியும் இருக்கிற நேரமா பார்த்து மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்து தன்னுடைய இழந்த செல்வங்கள் அனைத்தையும் திரும்ப பெறுகிறார் அப்படிங்கிறது தான் லக்ஷ்மி குபேர பூஜையினுடைய புராண வரலாறு. அதனாலதான் மகாலட்சுமி தாயாரோடு சேர்த்து குபேர பகவானையும் வழிபாடு செய்கின்ற வழக்கம் அப்படிங்கிறது வந்தது. இந்த லக்ஷ்மி குபேர பூஜை செய்கின்ற முறை என்ன, எந்த மாதிரி பூஜை செய்யணும், என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம், என்ன மந்திரம் சொல்லலாம், இந்த பூஜையினாலே நமக்கு கிடைக்கின்ற பலன்கள் என்ன அப்படிங்கறதெல்லாம் இன்னைக்கு பதிவுல பார்க்கலாம். லக்ஷ்மி குபேரர் பூஜை செய்யறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாவே மகாலட்சுமி தாயாரை நாம வழிபாடு செய்யறோம் அப்படின்னாலே நமக்கு மன நிம்மதி கிடைக்கும். நாம நம்முடைய ஆடிப்பூர பதிவுல கூட சொல்லியிருப்போம், மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணினா மன நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. மன நிம்மதி தான் கிடைக்குமா, பொருள் கிடைக்காதா, என்னுடைய பண பிரச்சனை தீராதா அப்படின்னு கேட்டா அந்த மன நிம்மதி அப்படிங்கிறதுலயே அத்தனையும் அடங்கிவிடும் அப்படிங்கிறது தான் மகாலட்சுமி பூஜையினுடைய ஒரு விசேஷமான ஒரு பலன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நாம நம்முடைய குடும்பத்துல பிரச்சனை இருந்தாலும் சரி, ஆரோக்கியம் இல்லாம இருந்தாலும் சரி, தொழில் சரியா போகலைன்னாலும் சரி, இல்ல பண பிரச்சனை இருந்தாலும் சரி, நாம நம்மளால நிம்மதியா இருக்க முடியாது. ஆனா இத்தனையும் கொடுத்து மன நிம்மதியையும் கொடுப்பவர் தான் மகாலட்சுமி தாயார். அதனால மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்கின்ற பொழுது நமக்கு இத்தனை பிரச்சனைகளும் தீர்ந்து மன நிம்மதியும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் விசேஷமான பலன். இந்த பூஜை செய்கின்ற முறை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாம நம்முடைய வீட்டுல மகாலட்சுமி தாயாரினுடைய திருவுருவப்படம் எல்லார் வீட்லயும் இருக்கும். விக்கிரகம் இருந்தாலும் சரி, விக்கிரகமோ அந்த திருவுருவப்படமோ எது இருந்தாலும் சரி, கூடவே குபேர பகவானுடைய திருவுருவப்படம் இருந்தால் இன்னும் சிறப்பு. இல்ல அப்படின்னாலும் பரவாயில்ல. ஏன்னா இதுல நாம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம், குபேர பகவானையும் வழிபாடு பண்றதுனால குபேர எந்திரத்தை வச்சு வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது தான் நாம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம். படத்துல காமிச்சிருக்கிறபடி குபேர எந்திரத்தை நம்ம வாங்கி வச்சும் வழிபாடு பண்ணிக்கலாம். ஏன்னா இப்ப குபேர எந்திரம் விக்குது, அதனால குபேர எந்திரத்தை வாங்கி வச்சும் வழிபாடு பண்ணிக்கலாம். இல்ல குபேர எந்திரத்தை நம்ம மஞ்சளால வரைஞ்சும் நாலு பக்கம் ஸ்ரீ ஸ்ரீன்னு போட்டும் நம்ம வச்சு வழிபாடு பண்ணிக்கலாம்.
இந்த திருவுருவ படத்தை எந்த திசையை நோக்கி வைக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா வடக்கு திசையை நோக்கி வைக்கணும். ஏன்னா மகாலட்சுமி தாயாரும் குபேர பகவானும் வடக்கு திசையை நோக்கி பார்த்தவாறு இருக்கிற மாதிரி நாம வச்சுக்கணும். நாம கிழக்கு அல்லது மேற்கு நோக்கி பூஜை செய்யற மாதிரி நாம அமர்ந்துக்கணும். ஒரு மணப்பலகையில இந்த குபேர எந்திரத்தை நாம அழகா வரைஞ்சு அந்த ஒவ்வொரு கட்டத்திலையும் அதுல குறிப்பிட்டிருக்கிறபடி அந்த எண்களையும் வரைஞ்சு ஒவ்வொரு கட்டத்திலையும் ஒவ்வொரு நாணயம், 5 ரூபாய் நாணயமா இருந்தா 5 ரூபாய் நாணயமே 9 கட்டத்திலையும் வைக்கணும். இல்ல 1 ரூபாய் நாணயமா இருந்தாலும் சரி, ஒரே நாணயமாக இருக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. ஒவ்வொரு மலர்களையும் அந்த கட்டத்துல வச்சு நம்ம பூஜை செய்யறதுக்காக தயார் பண்ணி வச்சுக்கலாம். நெய்வேத்தியம் அப்படிங்கிறது சாதாரணமா எப்பவும் போல தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு இதெல்லாம் நம்ம வச்சுக்கலாம். அவல்னால செய்த நெய்வேத்தியத்தை வைக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. அவல் பாயசம், அவல்ல தேங்காய் பூ சக்கரை எல்லாம் போட்டு வைக்கிறது அப்படிங்கிறது மிகுந்த விசேஷம். ஏன்னா அவல்ல செய்த நைவேத்தியம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கும் விருப்பமானது, குபேர பகவானுக்கும் விருப்பமானது. அதனால அவல்ல செஞ்ச நைவேத்தியம் வைக்கிறது சிறப்பு. பூஜையை எப்படி ஆரம்பிக்கலாம் அப்படின்னா, தினமுமே நாம நித்திய பூஜை செய்யும் பொழுதுமே எப்பொழுதுமே லக்ஷ்மி குபேரர் பூஜைன்னு இல்ல, எந்த பூஜை செய்தாலுமே நாம ஒரு பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தினமுமே வழிபாடு பண்றதுக்கு முன்னாடி முழு முதற் கடவுளான விநாயக பெருமானை மனதார வேண்டிக்கிட்டு தான் நாம எந்த ஒரு பூஜையுமே ஆரம்பிக்கணும். அடுத்ததா விநாயக பெருமானை வழிபாடு பண்ணினதுக்கு அப்புறம் நம்முடைய குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். அடுத்ததா நம்முடைய இஷ்ட தெய்வத்தையும் வழிபாடு பண்ணினதுக்கு அப்புறம் தான் நாம எதை நினைச்சு எந்த தெய்வத்தை வழிபாடு செய்கிறோமோ அந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய ஆரம்பிக்கணும். இப்போ நம்ம லக்ஷ்மி குபேரர் பூஜை செய்யறதுனால இதற்கு அப்புறமா இஷ்ட தெய்வ வழிபாட்டுக்கு பிறகு மகாலட்சுமி தாயாரையும் குபேர பகவானையும் வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது நல்லது. இப்போ மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணும் பொழுது மகாலட்சுமி தாயாருக்கு உரிய போற்றி பாடல்கள், துதி பாடல்கள், 108 போற்றிகள், லக்ஷ்மி சகஸ்ரநாமம், கனகதாரா ஸ்தோத்திரம், திருப்பாவை இதெல்லாம் பாடி வழிபாடு பண்றது அப்படிங்கிறது மிகச்சிறப்பு. இப்ப 108 போற்றிகள் சொல்லி அர்ச்சனை பண்ணும் பொழுது 108 நாணயங்கள் வச்சும் அர்ச்சனை பண்ணலாம். 108 நாணயங்கள் இல்ல, என்கிட்ட 9 நாணயம் இருக்கு, இந்த பூஜை செய்யறதுக்காகவே 9 நாணயங்கள் நான் வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்னாலும் அந்த 9 நாணயங்கள், குங்குமம், மலர்கள், மலர்கள்ல தாமரை மலர்கள் மகாலட்சுமிக்கு மிகுந்த விருப்பம். அதனால தாமரை மலர்கள் நிறைய கிடைக்கல அப்படின்னாலுமே அந்த தாமரை இதழ்களை வச்சும் அர்ச்சனை பண்ணி வழிபாடு பண்ணிக்கலாம். இப்படி குங்குமம், தாமரை இதழ்கள், அந்த 9 நாணயங்களை வச்சு நம்ம ஒவ்வொரு போற்றி சொல்லி நாம வழிபாடு செஞ்சுக்கலாம். அடுத்ததா நம்ம கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லி வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பு. ஏன்னா தனக்கு பிக்ஷையிட்ட பெண்மணிக்காக ஆதிசங்கரர் தங்க நெல்லிக்கனியையே மழையாக வரவழைத்து அந்த பெண்மணியினுடைய கஷ்டத்தை தீர்த்து வைத்த ஒரு ஸ்தோத்திரம் அப்படின்னா இது கனகதாரா ஸ்தோத்திரம் தான். அதனால கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லி வழிபாடு பண்றது அப்படிங்கிறது மிகுந்த சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாவே நம்ம நம்முடைய பதிவுகள்ல சொன்னது என்னன்னா, மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணும் பொழுது திருப்பாவை சொல்லி வழிபாடு பண்றது அப்படிங்கிறது மிகுந்த சிறப்பு அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படின்னு கேட்டா, மகாலட்சுமி தாயார் தான் ஆண்டாளா அவதாரம் பண்ணினார். அப்படி ஆண்டாளா அவதாரம் எடுத்திருக்கும் பொழுது மகாலட்சுமி தாயாரே தன்னுடைய திருவாய் மலர்ந்தருளி நமக்கு அருளியதுதான் அந்த திருப்பாவை. அதனால எப்பொழுதுமே மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணும் பொழுது திருப்பாவை பாராயணம் பண்ணி வழிபாடு பண்றது மிகுந்த சிறப்பு. இதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாது அப்படின்னாலுமே அந்த பாடல்களை நாம ஓட விட்டு கேட்கலாம் பூஜையின் பொழுது. கூடவே இந்த பூஜையின் பொழுது நாம கலசத்தையும் வச்சு வழிபாடு பண்ணலாம். கலசத்தை பாதுகாக்க முடியும் அப்படின்னா இந்த எந்திரத்தோட சேர்த்து கலசத்தையும் வச்சு வழிபாடு பண்றது சிறப்பு. இல்ல கலசத்தெல்லாம் எங்களால பாதுகாக்க முடியாது அப்படின்னா அத விட்டுடலாம். இந்த பூஜையை யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டா ஆண்கள், பெண்கள், கணவனை இழந்த பெண்கள் எல்லோருமே பண்ணலாம் இந்த பூஜையை. ஏன்னா எல்லோருக்கும் காசு வேணும் இல்லையா? அதனால இந்த பூஜையை பண்றதுக்கு சுமங்கலியா இருக்கணும், பெண்கள் தான் பண்ணணும், ஆண்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. மகாலட்சுமி தாயாரை அன்போடு வேண்டி எனக்கு அத்தனை செல்வங்களும் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி மகாலட்சுமி தாயாரை மனதார வழிபாடு செய்யலாம். இப்ப இந்த வழிபாடு செய்ததுக்கு அப்புறம் நாம நைவேத்தியத்தை குழந்தைகளுக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்டோம் அப்படின்னாலும் கூட அடுத்ததா இந்த குபேர எந்திரத்தை நாம அடுத்த நாள் காலையில தான் இந்த குபேர எந்திரத்துல இருக்கிற நாணயங்களை எடுத்து நாம பயன்படுத்திக்கலாம். இந்த நாணயங்களை நம்முடைய வீட்டுல எங்க நம்ம எந்த இடத்துல பணம் வைப்போமோ அந்த பர்ஸ்குள்ளேயோ இல்ல நாம ஏதாவது ஒரு பெட்டி மாதிரி வச்சிருக்கோம், சின்ன பெட்டி மாதிரி வச்சிருக்கிறோம் அப்படின்னாலுமே அந்த பெட்டிக்குள்ள நீங்க அந்த நாணயங்களை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பணம் பெருகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. ஒரு சில நாணயங்களை நம்ம வீட்லயும், ஒரு சில நாணயங்களை நாம தொழில் பண்ற இடத்துல நாம எங்க பணம் வச்சிருப்போமோ அங்கேயும் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தொழிலும் முன்னேறும் அப்படிங்கிறதும் நம்முடைய நம்பிக்கை. சரி, எந்த நேரத்துல நாம வழிபாடு செய்யலாம்? அமாவாசை திதி எப்போ இருக்கு அப்படின்னா தீபாவளி திருநாள் அன்னைக்கு 20ஆம் தேதி, அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி மாலை 4:15 மணிக்கு அமாவாசை திதி ஆரம்பிக்குது. அடுத்த நாள் மாலை நேரம் 5 மணி வரைக்கும் தான் இருக்கு. அதனால தீபாவளி திருநாள் அன்னைக்கு மாலை 6 மணிக்கு மேல நீங்க எப்ப வேணாலும் இந்த பூஜையை செய்யலாம். 8 மணிக்கு கூட இந்த பூஜையை ஆரம்பிக்கலாம். ஏன்னா நாங்கெல்லாம் பட்டாசு வெடிக்கணும் அதான் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. அதனால பட்டாசெல்லாம் வெடிச்சு முடிச்சுட்டு 8 மணிக்கு கூட நீங்க இந்த பூஜையை ஆரம்பிக்கலாம். மகாலட்சுமி பூஜை அப்படின்னாலே மாலை நேர பூஜையா செய்யறது ரொம்பவே சிறப்பு. அதனால மாலை நேரத்துல நீங்க இந்த பூஜையை வச்சுக்கலாம். இந்த நாளை தவற விடாம மகாலட்சுமி தாயாரோடு சேர்த்து குபேர பகவானையும் நாம வழிபாடு பண்ணி மகாலட்சுமி தாயாரினுடைய அருளையும் குபேர பகவானினுடைய அருளையும் பெற்று வாழ்விலே செல்வ வளத்தோடு வாழலாம் அப்படிங்கிறது தான் இந்த பூஜையினுடைய பலன். இந்த பதிவு உங்க எல்லோருக்குமே உபயோகமா இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.